கில் எட்வர்ட்ஸ் எழுதிய வாழ்க்கை ஒரு பரிசு என்ற புத்தகத்தில் அத்தியாயம் ஒன்றை இப்போது நான் வாசிக்கிறேன். நேற்றிரவு நான் ஒரு கனா கண்டேன். அதில் நான் ஒரு புள்ளிமானாக இருந்தேன். காட்டின் ஊடாக சுதந்திரமாக அலைந்து திரிந்தேன். பரந்து விரிந்திருந்த உயரமான புதர்ச்செடிகளையும் நீரோடைகளையும் அனாயாசமாக தாவிச் சென்றேன். இடையிடையே புல்வெளியில் மேய்ந்தேன். என்னை சுற்றி நடப்பவற்றை என் காதுகள் கூர்ந்து கவனித்தன. என் கண்கள் உற்று நோட்டமிட்டன. பிறகு நான் என் கனவிலிருந்து விழித்து படுக்கையை விட்டு எழுந்து ஜன்னல் திரைச் சீலைகளை விலக்கினேன். அதிகாலை கதிரொளி என் அறைக்குள் பாய்ந்து வந்து விழுந்தது. நான் தோட்டத்தை உற்று பார்த்தேன். ஒரு சில அடிகள் தாண்டி ஒரு கருவாலி மரத்தின் கீழே ஒரு புள்ளிமான் நின்று கொண்டு என்னை உற்று பார்த்தது. ஒரு கண நேரம் என் காதுகள் குத்திட்டு நின்றது போல் உணர்ந்தேன். நான் ஒரு மானா அல்லது பெண்ணா என்று எனக்கு தெரியவில்லை. பூர்வீக அமெரிக்க பாரம்பரியத்தில் மான் என்பது மென்மைக்கும் நிபந்தனையற்ற அன்பிற்குமான ஓர் அடையாளமாகும். அன்புதான் மாபெரும் குணமாக்கும் சக்தி என்பதை அது நமக்கு நினைவுபடுத்துகிறது. பிரிவு என்னும் மாயையை அது வெற்றி கொள்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் பயம் இருப்பதில்லை. பயம் இல்லாத போது உங்கள் இதயம் அனைத்தையும் வரவேற்கிறது. நீங்கள் ஆழ்ந்த மன அமைதியை பெறுகிறீர்கள். அனைத்தும் சிறப்பாக இருப்பதாக அன்பு நமக்கு உத்தரவாதம் தருகிறது. அன்பு நம்மை விடுவிக்கிறது. அன்பு என்பது மற்றவர்களோடு தொடர்பு கொள்வதையும் அவர்களை அனை அரவணைத்துக் கொள்வதையும் அவர்களோடு இணைந்து செல்வதையும் பற்றியது. அன்பு நம்மை ஒன்றுபடுத்தி இணைக்கிறது. ஆனால் பயம் நம் தொடர்பை துண்டிக்கிறது. ஓரிடத்தில் இருள் சூழ்ந்து உள்ளது என்றால் அங்கு வெளிச்சமில்லை என்று பொருள். நாம் நம் இதயத்தை மூடி வைக்காதவரை காலை கதிரொளியைப் போலவே அன்பு நமக்குள் பாய்ந்து கொண்டுதான் இருக்கும். படைப்பு குறித்து தொன்று தொட்டு இருந்து வரும் நம்பிக்கைகள் என்ற தலைப்பில் வாழ்க்கையை பற்றி காலங்காலமாக கேட்கப்பட்டு வரும் இந்த இரண்டு அடிப்படையான கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வாறு விடையளிப்பீர்கள்? நான் யார்? நான் ஏன் இந்த பூமியில் இருக்கிறேன்? இத்தகைய கேள்விகள் நடைமுறைக்கு சாத்தியமற்றவையாகவும் அன்றாட வாழ்க்கைக்கு பொருத்தமற்றவையாகவும் உங்களுக்கு தோன்றலாம். உங்கள் கனவுகளை மெய்யாக்குவதற்கான நடைமுறை உத்திகளை பற்றி எப்போது நாம் பேசப்போகிறோம் என்று நீங்கள் வியந்து கொண்டிருக்கக்கூடும். அதை பற்றி நாம் அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். ஆனால் முதலில் வாழ்க்கையை பற்றிய உங்கள் கண்ணோட்டத்தை நாம் அலசி ஆராய வேண்டும். மேலே கொடுக்கப்பட்டுள்ள இரு கேள்விகளுக்கான உங்கள் பதில்கள் படைப்பை பற்றிய உங்கள் பரம்பரை நம்பிக்கைகளை வெளிப்படுத்துகின்றன. அந்த நம்பிக்கை உங்கள் வாழ்வில் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு தேர்ந்தெடுப்பையும் பாதிக்கிறது.
படைப்பை பற்றி நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கைதான் உங்கள் தனிப்பட்ட உறவுகளுக்கும் உங்கள் மன ஆரோக்கியத்திற்கும் உங்கள் உடல் நலத்திற்கும் அடித்தளமாகும். நீங்கள் ஒரு அற்புதமான நிறைவான வாழ்க்கையை படைத்துக் கொண்டிருக்கிறீர்களா, அல்லது ஏதோ ஒன்றில் சிக்கிக்கொண்டது போல் உணர்கிறீர்களா, அல்லது வாழ்க்கைக்கு நிச்சயமாக இதைவிட அதிக அர்த்தம் இருந்தாக வேண்டும் என்று ரகசியமாக சிந்திக்கிறீர்களா என்பதை அது தீர்மானிக்கிறது. நீங்கள் ஒரு சாக்லேட் கேக் சாப்பிட வேண்டுமா, மதிய உணவு இடைவேளையிலும் தொடர்ந்து வேலை பார்க்க வேண்டுமா, அல்லது மழையில் வெற்று காலுடன் நடம் நடனமாட வேண்டுமா போன்ற தீர்மானங்களை நீங்கள் மேற்கொள்வதற்கு கூட வாழ்க்கையை பற்றி நீங்கள் கொண்டிருக்கும் கண்ணோட்டம் தான் உங்களை தூண்டுகிறது. ஒரு குழந்தையாக இருந்தபோது உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நிலையான இந்த இரண்டு கேள்விகளுக்குமான விடைகளை பெரும்பாலும் உங்கள் பெற்றோர்களும் மற்றவர்களும் வாழ்ந்த விதத்தை கூர்ந்து கவனித்ததன் மூலம் நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். அவர்கள் எதற்கு முன்னுரிமை கொடுத்தனர்? அவர்கள் தங்கள் நேரத்தை எப்படி செலவழித்தனர்? மற்றவர்களிடம் அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டனர்? அவர்கள் உங்களிடம் எப்படி நடந்து கொண்டனர்? உணர்ச்சிகளை அவர்கள் எவ்வாறு கையாண்டனர்? முரண்பாடுகளை அவர்கள் எவ்வாறு எதிர்கொண்டனர்? எவ்வாறு தீர்மானங்களை மேற்கொண்டனர்? செய்வதற்கு உகந்த சரியான விஷயங்களாக அவர்கள் எப்படிப்பட்ட விஷயங்களை கருதினர்? கடவுளை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் உங்கள் குடும்பத்தார், நண்பர்கள், பள்ளி, மதம், உங்களை சூழ்ந்திருந்த கலாச்சாரம் ஆகியவற்றிலிருந்து நீங்கள் பெற்ற கருத்துக்கள் என்னென்ன? நாம் உதிர்க்கும் ஒவ்வொரு வாக்கியமும் நாம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலும் நமது வாழ்க்கை தத்துவத்தை பற்றி ஏதோ ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துகின்றன. நீங்கள் வளர்ந்து பெரியவர்களானதும் அந்த பழைய நம்பிக்கைகள் உங்கள் ஆழ் மனத்தில் பதுங்கிக் கொள்கின்றன. நீங்கள் அவற்றை மறுபரிசீலனை செய்து புதிய தேர்ந்தெடுப்புகளை மேற்கொள்ளும் போது வாழ்க்கையை பற்றி நீங்கள் சிந்திக்கும் விதத்தில் அவை ஒரு மாபெரும் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். உங்களை பற்றியும் உங்கள் வாழ்க்கையை பற்றியும் நீங்கள் சிந்திக்கும் விதம்தான் அனைத்தையும் தீர்மானிக்கிறது. என்னை பொறுத்தவரை வாழ்க்கையை பற்றி மதம், அறிவியல் மற்றும் மெய்ஞானம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட எதிரும் புதிருமான மூன்று தத்துவ கண்ணோட்டங்கள் உள்ளன. இவற்றில் எந்த தத்துவத்தை தேர்ந்தெடுப்பது என்பது பற்றி இப்போது நீங்கள் தீர்மானிக்க வேண்டியதில்லை. ஆனால் யதார்த்தத்தை பார்ப்பதற்கான இந்த பல்வேறு வழிகளை குறித்தும் அவை எவ்வாறு உங்களை உருவாக்கி கட்டுப்படுத்துகின்றன என்பதை குறித்தும் நீங்கள் அறிந்திருப்பது அவசியம். இல்லை என்றால் இனி வரும் அத்தியாயங்களில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை முழுவதுமாக கிரகித்துக் கொள்வதில் உங்களுக்கு சிரமம் இருக்கும். முதலாம் நம்பிக்கை: வாழ்க்கை ஒரு சோதனை. வாழ்க்கை என்பது ஒரு சோதனை, பரீட்சை, சவால் அல்லது லட்சிய பயணம். பூமி என்பது தாறுமாறாக திரியும் ஆன்மாக்களுக்கான ஒரு பயிற்சி பள்ளி. உங்களை கச்சிதமானவராக ஆக்குவதுதான் வாழ்வின் குறிக்கோள் என்ற கருத்தை உலகின் பெரும்பான்மையான மதங்களும் புதிய சிந்தனை தத்துவமும் பெருமளவில் ஊக்குவிக்கின்றன. நீங்கள் பாடம் கற்றுக்கொள்வதற்காக இங்கு வந்திருக்கிறீ வந்திருக்கிறீர்கள். நீங்கள் நல்லவர், மதிப்பு வாய்ந்தவர் என்பதை நிரூபிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள் போன்ற கருத்தை அவை ஆதரிக்கின்றன. உங்களிடம் அல்லது உலகத்திடம் ஏதோ தவறு உள்ளது, நீங்கள் குறைபாடு கொண்டவர், நீங்கள் பாவ மன்னிப்பை கோர வேண்டும் அல்லது ஏதோ ஒரு குறிப்பிட்ட வேலையை அல்லது லட்சியத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இதில் உள்ள அடிப்படை கருத்து.
ஒருவேளை நீங்கள் இவற்றில் வெற்றி பெற்றால் உங்கள் இறப்பிற்கு பிந்தைய வாழ்வில் உங்களுக்கு வெகு வெகுமதி கிடைக்கும் அல்லது உங்கள் மோசமான பூர்வ ஜென்ம கர்மாவையாவது நீங்கள் எரித்து விட்டிருப்பீர்கள். படைப்பை பற்றிய இந்த நம்பிக்கையின்படி பூமி என்பது சபிக்கப்பட்ட கண்ணீர் நிரம்பிய ஒரு இடம். கடவுளும் சொர்க்கமும் இருக்கும் இடம் நெடுந்தொலைவில் வேறு எங்கோ உள்ளது. சொர்க்கத்திலிருந்து நீங்கள் வெளியேற்றப்பட்டு இருக்கிறீர்கள். கடவுள் என்பவர் வானத்திலிருந்து உங்களை சீர்தூக்கி பார்க்கும் ஒரு கண்டிப்பான தகப்பன் என்பதாக அது சித்தரித்து வைத்துள்ளது. அவரது கண்களில் நீங்கள் நல்லவராக தெரியும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கொடுப்பதாகவும், நீங்கள் எண்ணும் ஒவ்வொரு தீய எண்ணத்திற்கும் அல்லது நீங்கள் செய்யும் ஒவ்வொரு தீய செயலுக்கும் கரும்புள்ளி வழங்குவதாகவும், கடின உழைப்பிற்கும் தியாகம் செய்வதற்கும் துன்பப்படுவதற்கும் ஆறுதல் மதிப்பெண்களை வழங்குவதாகவும் அது உங்களை நம்பச் செய்கிறது. நீங்கள் உள்ளிருந்து வழி வழிநடத்தப்படுவதற்கு மாறாக தூசி படிந்த புராதன உரைகள் அல்லது சமூக நெறிகளை பின்பற்றுவதன் மூலமோ அல்லது அடுத்தவரது தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவதன் மூலமோ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்த வேண்டும் என்று அது உங்களை வலியுறுத்துகிறது. இத்தத்துவம் சீர்தூக்கி பார்ப்பதன் அடிப்படையில் அல்லது நிபந்தனையுடன் கூடிய அன்பின் அடிப்படையில் அமைந்துள்ளது. சீர்தூக்கி பார்ப்பது உலகை இரண்டாக உடைக்கிறது. நல்ல உலகம், மோசமான உலகம் அல்லது சரியான உலகம், தவறான உலகம் என்று பிரிக்கிறது. அது நம் மன அமைதியை அளிக்கிறது. இப்புவியில் நிகழும் ஒவ்வொரு போருக்கும், நாட்பட்ட பகைக்கும், தொடர்ந்து கொண்டிருக்கும் மோதல்களுக்கும் அதுதான் மூல காரணம். ஆனால் நம் தூண்டல்களையும் விருப்பங்களையும் கட்டுப்படுத்தாவிட்டால் நாம் ஒழுக்கமற்றவர்களாகவும் அழிவுபூர்வமானவர்களாகவும் ஆகிவிடுவோம் என்ற அனுமானத்தின் அடிப்படையில் நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆயிரக்கணக்கான வருடங்களாக மதங்கள் நம்மை வலியுறுத்தி வந்துள்ளன. அடிப்படையில் நாம் மோசமானவர்கள் என்பதாக அது நம்மை கருதுகிறது. நம்மிடம் அல்லது பிறரிடம் ஏதோ ஒரு பகுதி மோசமானது அல்லது தவறானது என்று வரையறுப்பது நம்மை முரண்பாட்டிற்குள் தள்ளிவிடுகிறது. வாழ்க்கை என்பது நல்லதற்கும் தீயதற்கும் இடையே நடக்கும் ஒரு போராட்டம். அதில் நீங்கள் வெற்றி பெறக்கூடும் அல்லது தோல்வி அடையக்கூடும் என்ற கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் நீங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகிறீர்கள். நீ நல்லவனாக இருந்தால் மட்டுமே சாண்டா கிளாஸ் உன் வீட்டிற்கு வந்து உனக்கு பரிசு தருவார் என்றும், மோசமானவனாக இருந்தால் நீ தண்டிக்கப்படுவாய் என்றும் ஒரு குழந்தையிடம் கூறப்படும் போது படைப்பை பற்றிய இந்த கடுமையான தவறான நம்பிக்கையை அக்குழந்தை கற்றுக்கொள்கிறது. நல்லவனாக இரு, சொன்னபடி செய், அடுத்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்து, உன் சொந்த உணர்வுகளையும் தேவைகளையும் ஒதுக்கி வை, அப்போது உனக்கு வெகுமதி வழங்கப்படும். உங்களுக்கு கிடைக்கும் வெகுமதி என்பது அடுத்தவர்களிடமிருந்து கிடைக்கும் ஒப்புதலாக இருக்கலாம், அல்லது பௌதீக வெற்றியாக இருக்கலாம், அல்லது ஒழுக்கமான பாதையில் செல்லும் திருப்தியாக இருக்கலாம். ஆனால் அதற்கு நீங்கள் கொடுக்கும் விலை நீங்கள் மற்றவர்களால் கட்டுப்படுத்துவதுதான். நீங்கள் நல்லவராக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு கற்பிக்கப்படும் போது நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்கவோ அல்லது உங்களை நேசிக்கவோ கற்றுக்கொள்வதில்லை. ஏதேனும் ஒரு மோசமான விஷயம் நடைபெறும் போது நீங்கள் தண்டிக்கப்படுவதாகவோ அல்லது சோதிக்கப்படுவதாகவோ உணர்கிறீர்கள். அன்பைச் சம்பாதிக்கும் அல்லது அன்பிற்கு தகுதியாகும் வீணான நம்பிக்கையில் உங்கள் சொந்த உணர்ச்சிகளையும் விருப்பங்களையும் ஆழமாக புதைத்துவிட கற்றுக்கொள்கிறீர்கள். மற்றவர்களின் கண்களில் நல்லவராகவும் கச்சிதமானவராகவும் தெரிய வேண்டும் என்பது உங்கள் முன்னுரிமையாகிவிடுகிறது. அகத்திலிருந்து வழிநடத்தப்படுவதற்கு மாறாக நீங்கள் புறத்திலிருந்து இயக்கப்படுகிறீர்கள். பிறருக்கு கட்டுப்பட்டு நடக்க கற்றுக்கொள்கிறீர்கள். பல வேடங்கள் புனைந்து மற்றவர்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப செயல்படத் துவங்குகிறீர்கள். மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக நெருப்பு வளையங்கள் ஊடாக குதிக்கிறீர்கள். உங்களையும் மற்றவர்களையும் எப்போதும் கண்காணிப்பதற்காக உங்களுக்குள்ளாகவே ஒரு விமர்சகரையோ அல்லது நீதிபதியையோ உருவாக்குகிறீர்கள். நிம்மதியாக இருப்பது கடினமாகிவிடுகிறது. எப்போதும் பயத்தோடும் பாதுகாப்பின்மை உணர்வோடும் வாழ்கிறீர்கள். அன்பு என்பது நிபந்தனையுடன் கூடியது என்று உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதால் எப்போதும் முட்டை ஓட்டின் மீது நடப்பது போல் எச்சரிக்கையாக நடந்து கொள்கிறீர்கள். நீங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அடுத்தவர்கள் விரும்புகிறார்களோ அவ்வாறு இருக்கும்போது மட்டுமே உங்கள் மீது அன்பு செலுத்தப்படும் என்று உங்களுக்கு போதிக்கப்பட்டுள்ளது. அது அன்பே அல்ல, அது வெறும் ஒப்புதல் மட்டுமே.